ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நெல்லிக்காவை வச்சு ஒரு தயிர் பச்சடி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது துவாதசி அன்னைக்கு அந்த இருபத்தி ஒரு காய்கறிகள் சமைச்சு செய்கிற சாப்பாட்டில் இந்த தயிர் பச்சடியும் சேர்த்துப்பாங்க. எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளார பார்க்கலாம். இதுக்கு வந்து குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். சீக்கிரமுமே நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இதுக்கு நான் அஞ்சு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. சின்ன பச்சை மிளகாவாக மூணு எடுத்துக்கோங்க. கால் துண்டு இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய் துருவல், தயிர், அவ்வளோதான். தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, எண்ணெய், அவ்வளோதான். இப்போ நம்ம அந்த நெல்லிக்காவை பச்சையாகவே தான் அரைக்க போகிறோம். அரைஞ்சி இந்த மாதிரி சேர்த்துட்டு இஞ்சி பச்சை மிளகாவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மீதி எல்லாம் எல்லாத்தையும் நம்ம வந்து தாளிக்கும் பொழுது சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்ச நெல்லிக்காயில் கொஞ்சமாக தண்ணி சேர்க்காம தயிரை சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. மீதி தயிரை நம்ம பச்சடியில் நேரடியாக சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்து எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துட்டு கூடவே கொத்தமல்லி இலையையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலையை மட்டும் நம்ம தாளிக்கும் பொழுது தாளிக்கிற கரண்டியில் சேர்த்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்பவே வந்து உடம்புக்கு வந்து நல்லாவும் இருக்கும். நமக்கு சாப்பிடும் பொழுது அது வந்து அந்த புளிப்பு, காரம், இஞ்சி எல்லாம் சேர்த்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லாவே வந்து இது வந்து ஜீரணமும் ஆகும். இஞ்சிலாம் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிக்கிற கரண்டியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் தாளிக்கிற உளுந்து, கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த பச்சடியில் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்து எடுத்தோம்னா நம்ம நெல்லிக்காய் தயிர் பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடும். இது வந்து சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம வந்து சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.